Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்மளோட கலந்துரையாடலுக்காக அபி இணைஞ்சிருக்காங்க. வாங்க வீடியோக்குள்ள பார்க்கலாம். வணக்கம் அபி.
வணக்கம் நந்தா. MR Vijayabaskar நிலம் மோசடி தொடர்பாக பத்திரப்பதிவு, போலி பத்திரப்பதிவு மூலமாக இவ்வளோ சொத்தை வந்து ஏமாற்றி வாங்கிட்டாங்க அப்படிங்கிற கேஸ் வந்து கொடுத்துருந்தாங்க. பல மாசமாக தலைவர் வந்து காணாமல் இருந்தார். இப்போ அவரை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற செய்திகள்லாம் வருது.
போலி ஆவணங்கள் மூலமாக 100 கோடி ரூபாய் மதிப்பிலான நிலத்தை வந்து மோசடி செய்து பதிவு செய்த விவகாரம் தொடர்பாக முன்னாள் அமைச்சர் MR Vijayabaskar, அவருடைய சகோதரர் சேகர் உள்ளிட்ட ஒரு 7 பேர் மேலே வழக்கு பதியப்பட்டிருந்துச்சு. அந்த வழக்கின் அடிப்படையில் அவர் வந்து நீதிமன்றத்தில் முன்ஜாமீன் கோரியிருந்தார். அந்த முன்ஜாமீன் மனு தள்ளுபடி செய்யப்பட்டதை தொடர்ந்து அவரை கைது செய்ய வேண்டிய கட்டாயம் காவல்துறைக்கு ஏற்பட்டுச்சு. CBCID வந்து 5 தனிப்படை அமைத்து அவரை தேடிக்கிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு வந்து இப்போது சற்று நேரத்துக்கு முன்பாக கேரள எல்லையில் வச்சு அவரை கைது செய்யப்பட்டிருக்குதா இந்த தகவல் வெளியாகி இருக்கு.
சம்பவம் எப்போ நடந்தது, யார்கிட்ட இருந்து வாங்கினாங்க, அது மாதிரியான தகவல்கள் ஏதாவது சொல்ல முடியுங்களா?
இந்த சம்பவம் வந்து கரூர் மாவட்டத்தில் நடக்குது. அமைச்சருடைய சொந்த மாவட்டம் அதான் கரூரில்.
ம்
கரூர் வெள்ளையணை பகுதியைச் சேர்ந்தவர் பிரகாஷ். அவர் வந்து ஒரு புகார் கொடுக்குறாரு. அவருடைய 100 கோடி ரூபாய் நிலத்தை வந்து அமைச்சரும் அவருடைய சகோதரர்கள் மற்றும் இன்னும் சிலர் வந்து போலி ஆவணங்கள் மூலமாக அபகரிக்க முயற்சி பண்ணுறாங்க அப்படின்னு. இது போக கரூரில் இருக்க காட்டூர் அந்த பகுதியைச் சேர்ந்த பொறுப்பு சார்பதிவாளராக இருப்பவர் வந்து முகமது அப்துல் காதர்.
ம்
இவர் வந்து அங்கே இருக்க கரூர் டவுன் காவல் நிலையத்தில் ஒரு புகார் கொடுக்காரு.
ம்
இந்த மாதிரி வந்து ஃபோர்ஜரி டாக்குமெண்ட்ஸை வச்சு லேண்ட் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ண வந்தாங்க அப்படி. அதன் அடிப்படையில் வழக்கு பதியப்பட்டு CBCID வசம் ஒப்படைக்கப்படுது. என்ன புகார் அப்படின்னா, ஏப்ரல் 6ஆம் தேதி அங்கே இருக்க காதர் இருக்கார்ல, அவருடைய சார்பதிவாளர் அலுவலகத்துக்கு பிரகாஷுடைய மகள் சோபனா, ரகு, இன்னும் சிலர், மாரப்பன், அப்புறம் இன்னும் ஒரு 2 பேர், மொத்தம் ஒரு 5-6 பேர் வந்து லேண்ட் டாக்குமெண்ட்டை வந்து பதிவு பண்ணுறதுக்காக வராங்க.
ம் ம்
அந்த தானப்பத்திரம் வந்து கொடுக்கப்பட்டிருக்குது.
ம் பொண்ணு சோபனாக்கு.
பிரகாஷ் வந்து அவருடைய மகளுக்கு சோபனாக்கு கொடுத்த தானமாக கொடுத்த நிலத்தை வந்து இவங்க வந்து மாற்றி எழுதுறதுக்காக வந்தாங்க அப்படின்னு சொல்லி அந்த விஷயம் சொல்லப்படுது. அப்போ வந்து ஒரிஜினல் டாக்குமெண்ட்ஸ் இல்லை அப்படிங்கிறனால காதர் என்ன பண்ணியிருக்காரு, அந்த ரிஜிஸ்ட்ரேஷனை வந்து ஹோல்ட் பண்ணி வைக்கிறார். ஹோல்ட் பண்ணி வைக்கிறார். வழக்கமாக நடக்கும், டாக்குமெண்ட்ஸ் ஏதாவது பிரச்சனை இருக்குன்னா ஹோல்ட் பண்ணிவிட்டு அதை செக் பண்ணிவிட்டு வருவாங்க அப்படின்னால ஹோல்ட் பண்ணி வைக்கிறாரு.
ம்
உடனே இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஒரிஜினல் டாக்குமெண்ட் வந்து காணாம போச்சு அப்படின்னு சென்னை வில்லிவாக்கம் காவல் நிலையத்தில் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்து CSR copy வாங்கிட்டு போயிட்டு இந்த மாதிரி கொடுக்குறாங்க.
ம்
கொடுத்ததா சொல்லி மே 10ஆம் தேதி அந்த டாக்குமெண்ட் ரிஜிஸ்ட்ரேஷன் ஆயிடுது. இது வந்து பிரகாஷுக்கு தெரிஞ்சு வந்தோடனே அவர் வந்து சொல்கிறாரு, இல்லை ஒரிஜினல் டாக்குமெண்ட் என்கிட்ட தான் இருக்குது அப்படின்னு. இல்லை இந்த மாதிரி CSR copy கொடுத்தாங்கன்னே அதுக்கப்புறம் வந்து சென்னை வில்லிவாக்கம் காவல் நிலையத்துக்கு தொடர்பு கொள்கிறாங்க. நாங்கள் அப்படி எந்த புகாரும் வரல, நாங்கள் இந்த டாக்குமெண்ட்டு கொடுக்கல, இந்த மாதிரி டாக்குமெண்ட் காணாம போனதுக்கான எந்த புகாரும் கொடுக்கல அப்படின்னு சொன்ன பிறகு அவங்க வந்து இது ஃபோர்ஜரி டாக்குமெண்ட் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணி அதை வந்து கேஸை வந்து காதர் வந்து போலீஸ் ஸ்டேஷனில் ஃபைல் பண்ணுறாரு. பிரகாஷ் அவர் தரப்புல வந்து ஃபைல் பண்ணாங்க. இதில் பிரகாஷ் என்ன சொல்றாரு அப்படின்னா, அவர் வந்து உடல்நிலை பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில் இருக்கும்போது அமைச்சர் மற்றும் அமைச்சருக்கு வேண்டிய ஆட்கள் வந்து சொத்தை வந்து பொண்ணு பேரில் தானம் எழுதி கொடுக்குறதா கொடுக்க சொல்லி மிரட்டினாங்க. வெளியே சொன்னால் கொன்று வரலாம், கொலை மிரட்டல் விடுத்தாங்க. அதனால் வேறு வழி இல்லாமல் தானப்பத்திரம் மட்டும் தான் எழுதி கொடுத்தேன்.
ம் ம் ம்
அந்த தானப்பத்திரத்தை வச்சு இப்போ வந்து அவங்க பேருக்கு அதை மாற்றிக்க ட்ரை பண்ணுறாங்க. ஒரிஜினல் டாக்குமெண்ட் என்கிட்ட தான் இருக்குது, ஆனால் டாக்குமெண்ட் தொலைஞ்சு போச்சுன்னு சொல்லி ஃபோர்ஜரி பண்ணி இதை அபகரிக்க பார்க்குறாங்க அப்படிங்கிற விஷயம் சொல்லியிருந்தாரு. நிலத்தோட மதிப்பு 100 கோடி அப்படிங்கும்போது ஆப்வியஸாக CBCID விசாரிச்சிருக்காங்க. இதில் அமைச்சர் வந்து தமிழ தப்பு இருக்க போய் தான் அவசர அவசரமாக போயிட்டு முன்ஜாமீன் போட்டார்.
ம்
2 வாட்டி போட்டு இப்போ நேற்று ஹைகோர்ட்டில் போட்டிருந்தார். பட் அதுக்குள்ளே வந்து இப்போ அவர் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. மோஸ்ட்லி இனிமேல் முன் ஜாமீன் கிடச்சிச்சின்னா வெளியே வரலாம், இல்லாட்டி பிரச்சனை இருக்குது அப்படிங்கிற விஷயம் தான்.
கிட்டத்தட்ட 22 ஏக்கர் நிலம், 100 கோடி மதிப்புள்ள அது மாதிரி நிலத்தை எதுக்கு தேவையில்லாமல் இப்போ அவரோ முன்னாள் அமைச்சரோ அவருடைய தம்பி சேகரா இருந்தாலும் எதற்காக இது மாதிரி மிரட்டி வாங்கணும்?
ஆசை தான்,
அவங்களுடைய நிலம் தானே அது.
பேராசை தான், எதுக்காவது தேவைப்பட்டிருக்கும். அரசியல்வாதி வந்து கண்ணில் பட்டால் அதெல்லாம் என்னது அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து அம்மையார் காலத்துலேருந்து அதுக்கு முன்னாடிலேருந்தே இருந்துக்கிட்டு இருக்குது. பார்க்குறதெல்லாம் பேராசை, சொத்து சேர்க்கணும் சேர்க்கணுங்கிற பேராசை. அதனால இப்படி பண்ணுறது. MR.விஜயபாஸ்கர் வந்து விதிவிலக்கு கிடையாது. MR.விஜயபாஸ்கர் வந்து பிளேட்டண்ட்டாக எவிடன்ஸோட தப்பு பண்ணி மாட்டிக்கிட்டாப்புல. அதனால் இப்போ அவர் வந்து கைது செய்யப்பட்டிருக்கார்.
இது மட்டும் இல்லாமல் ஒரு சில மூத்த பத்திரிகையாளர்கள்லாம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த பிரகாஷ், அதாவது அந்த சோபனாவுடைய அப்பா இருக்கார் இல்லையா, அவர் வந்து இதுக்கு முன்னாடி MR. விஜயபாஸ்கர் கூடவே இருந்தவர், வேலை பார்த்துட்டு இருந்தாரு. இது மூலமாக வந்து நிறைய அவருக்கும் வந்து கமிஷன் கிடைச்சதுல வந்து அவர் இடம் வாங்கி போட்டார். அதை இப்போ வந்து இவர் வந்து அபகரிக்க பார்க்குறாரு அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் வேற சொன்னாங்க.
இருக்கலாம். இல்லை இன்னொரு பாயிண்ட் ஆஃப் வியூ இருக்குது. இப்போ வந்து MR.விஜயபாஸ்கர் வந்து அதிமுக ஆட்சி காலத்தில் வந்து அமைச்சராக இருந்திருக்காரு, போக்குவரத்து துறையாகவும் எடப்பாடி கிட்டே இருந்தார்.
ம்
ஸோ அந்த காலகட்டத்தில் போஸ்டிங்க்கு எவ்வளோ வாங்கினார், எப்படி வாங்கினார் அப்படிங்கிறது ஆப்வியஸாக அங்கே இருக்கவே மாட்டார் அப்படின்லாம் சொல்ல முடியாது. ஏன்னா எவ்வளோ வாங்க முடியும் அப்படிங்கிறத வேணால் அன்னை செந்தில் பாலாஜி கிட்ட கேட்டால் அவரே சொல்லுவார். ஸோ அப்படி இருக்கும்போது அதுவே நமக்கு உதாரணம். இவரும் இருந்திருக்காரு. ஒரு வருஷம் இருந்த 1.5 வருஷம் இருந்த செந்தில் பாலாஜி எப்படின்னா கிட்டத்தட்ட 3-4 வருஷம் இருந்திருக்காரு அப்படிங்கும்போது தெரிஞ்சிருக்கும்.
ம்
ஒருவேளை அப்படி வாங்கின தொகையில் பிரகாஷை பினாமியாக வைத்து அமைச்சர் வாங்கியிருந்து இன்றைக்கி அதை தனக்கு தான் பேரில் திருப்பி வாங்கிக்கலாம் அப்படின்னு கூட நினைக்கலாம்.
ம்
பட் எது உண்மை அப்படின்னு தெரியல. சரி, அமைச்சர் நம்ம பேரில் வாங்கி கொடுத்தாரு, நம்ம வந்து அப்படியே அனுபவிச்சுக்கலாம் அப்படின்னு ஆட்டையை போட பிரகாஷும் ட்ரை பண்ணியிருக்கலாம். அதுக்கும் ஒரு பெர்ஸ்பெக்டிவ் இருக்குது. எப்படி பார்த்தாலும் அமைச்சருக்கு வந்து குற்றத்தில் ஈடுபட்டிருக்கார், குற்றம் செஞ்சுருக்கார். அதனால் அதுக்கு உண்டான ஸோ ஒன்று பினாமியாக இருந்தாலும் சரி, இல்லை அபகரிக்க பார்த்தாருன்னு சொன்னாலும் சரி, அது வந்து அவருக்கு பிரச்சனையாக இருக்குது.
சிக்கல்ல கண்டிப்பாக மாட்டுவார். ம்
அப்படிங்கும்போது இப்போ டாக்குமெண்ட் பிரகாஷ் பேரில் இருக்குது.
ம்
அவர் வந்து கிஃப்ட் டீடு எழுதி கொடுத்துருக்காரு. கிஃப்ட் டீடு பொண்ணுக்கு எழுதி கொடுத்தாலும் கிஃப்ட் டீடு ஒரிஜினல் டாக்குமெண்ட் இவர்கிட்ட தான் இருக்குது. ஸோ எப்போ வேணால் அந்த கிஃப்ட் டீடை அவர் கேன்சல் பண்ணலாம் அப்படிங்கும்போது அந்த கிஃப்ட் டீடை இன்னும் ரிஜிஸ்டர் பண்ணாரா இல்லையாங்கிற ஒரு விஷயம் இருக்குது. அதை ரிஜிஸ்டர் பண்ணியிருந்தாரு அப்படின்னா பிரகாஷ் ஒன்றும் பண்ண முடியாது. இன்கேஸ் அது ரிஜிஸ்டர் ஆகாமல் இருந்துச்சு அப்படின்னா
தெரியல. இப்போ அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இதுக்கப்புறம் ஃபர்தராக எப்படி மூவ் பண்ணுறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம்.
CBCID இந்த கேஸை எப்படி டீல் பண்ண போகிறாங்க அப்படிங்கிற விஷயம் இருக்குது. ஸோ ஏற்கனவே வந்து கடந்த ஆட்சியின் ஊழல்கள் அப்படின்னு ஒரு பெரிய பட்டியல் அப்போவே கவர்னர்கிட்ட கொடுத்தாங்க.
ம்.
இன்ன வரைக்கும் என்ன நடந்துச்சு, யாருக்கு தண்டனை வாங்கி கொடுத்தாங்க அப்படின்னு பார்த்தா ஒருத்தர் கூட இல்லை, கடல்லே இல்லையா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. அப்படி இருக்கும்போது இதுக்கும் என்ன நடக்கும் அப்படின்னு தெரியல. அரசாங்கம் முயற்சி பண்ணாலும் கீழ் மட்டத்தில் இருக்கவங்க வந்து வேலை பார்த்தாங்கன்னா ஓகே, இல்லை அமைச்சர்கிட்ட அனுகூலமாக இருந்தாங்க அப்படின்னா அது தெரியாது என்ன நடக்குது அப்படிங்கிறத விசாரணை நடக்கும்போது தான் தெரிய வரும். பொறுத்து வந்து பார்ப்போம். மீண்டும் மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறோம். நன்றி.
வணக்கம்.